சோழ மண்டல வரலாற்றின் ஒரு பகுதியாக இருந்த திருச்சி தமிழ்நாட்டின் மையப்பகுதியில் உள்ள முக்கிய தொகுதியாகும். சமண முனிவர்கள் வாழும் இடங்கள் பள்ளி என அழைக்கப்படுவதால் சிரா என்ற சமண முனிவர் வாழ்ந்த இப்பகுதி சிறப்புக்காக திரு சேர்த்து திருசிராப்பள்ளி என அழைக்கப்படுவதாக பெயர் காரணம் உண்டு. டெல்டா பாசன விவசாயம் செழிக்கும் இப்பகுதியில் காவிரியாறு அகண்ட காவிரியாக கரைபுரண்டு முக்கொம்பில் கொள்ளிடமாக கிளை விடுகிறது. ஒருபுறம் சைவத்தின் அடையாளமாய் மலைக்கோட்டை உச்சி பிள்ளையாரும், மறுபுறம் வைணவத்தின் அடையாளமாக ஸ்ரீரங்கத்து அரங்கநாதரும் வீற்றிருக்க, 1000 ஆண்டுகள் கடந்து வாழும் நத்கர்வல்லி தர்காவும் வீரமாமுனிவரால் பூசிக்கப்பட்ட புனித வியாகுல மாதா கோயிலும் அமைந்து திருச்சி மத நல்லிணக்க அடையாளமாக திகழ்கிறது. சாதி மத சண்டைகள் இல்லாத மண் என்பது திருச்சி தொகுதியின் தனிப்பெருமை. திருச்சி மாவட்டத்தில் வாழை மரங்கள் அதிகம் பயிரிடப்படுவதால் வாழை ஏற்றுமதி மண்டலம் அமைக்க வேண்டும் என்பது இங்குள்ள விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது.
திருச்சி மாவட்டத்தை வாழை ஏற்றுமதி மண்டலமாக அறிவித்து இங்கே அதை வந்து ஏற்றுமதிக்கான ஏற்பாடு பண்ணணும். ஏன்னா இங்கே ஏற்றுமதிக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது. விமான போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, சாலை போக்குவரத்து அனைத்து வசதியும் உள்ள பகுதிகளாக இருக்குது. அதை வந்துட்டு ஏற்றுமதி மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
பலவித மலர்கள் பயிரிடப்படும் திருச்சி தொகுதியில் அவற்றுக்கு நியாயமான விலை கிடைக்க வாசனை திரவிய தொழிற்சாலை அமைக்க புதிய எம்பி உதவ வேண்டும் என்பது எதிர்பார்ப்பாக உள்ளது. ஒன்றிய அரசின் தவறான கொள்கைகளால் பொதுத்துறை நிறுவனங்களின் இருத்தலே கேள்விக்குறியாக மாறிவரும் நிலையில் திருச்சி பெல் தொழிற்சாலைக்கு தனியார் மற்றும் அரசின் ஆர்டர்கள் கிடைக்காததால் அதை நம்பியிருக்கும் சிறு குறு நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. புதிய நிறுவனங்கள் தொடங்க கடன் கொடுக்கும் ஒன்றிய அரசு நலிவடைந்த நிறுவனங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பது சிறு குறு தொழில் நிறுவனங்களின் எதிர்பார்ப்பு.
திருச்சியை பொறுத்தவரை 450 ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ் இருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட 100 யூனிட்ஸ் தான் இன்றைக்கி 100 110 யூனிட் தான் வேலை செய்கிறாங்க. அவங்களும் ஃபுல் ஃப்ளெஜில் வேலை செய்யலை. மீதி எல்லாமே அண்டர் ஸ்ட்ரெஸ்டு கண்டிஷன் அண்ட் என்பிஏஸாக இருக்காங்க. நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு 2017லேருந்து ரெப்ரசன்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி முதல்ல வந்து புது கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு பதிலாக இந்த ஏற்கனவே ஆரம்பித்து அசட்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த யூனிட்ஸ்க்கு முதல்ல ஹெல்ப் பண்ணுங்கள்.
திருச்சி தொகுதியில் உள்ள புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் தொழிற்சாலைகள் அதிகம் இல்லாததால் ஏராளமான இளைஞர்கள் படித்து முடித்த பிறகு அண்டை மாவட்டங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் வேலை தேடிச் செல்லும் நிலையே உள்ளது.
எனவே கந்தர்வக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் தொழிற்சாலைகளை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரும் திருச்சி தொகுதி மக்கள் இளைஞர்களுக்கு தொழில் கல்வி அளிக்கப்பட வேண்டும் என்கின்றனர். திருச்சி பால் பண்ணை முதல் துவாக்குடி வரை சர்வீஸ் சாலை அமைக்கும் பிரச்சனையில் இதுவரை தீர்வு காணப்படாததால் சிக்கல் தொடர்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் திருவப்பூர் ரயில்வே மேம்பாலம், கருவேப்பிலையான் கேட் ரயில்வே மேம்பாலம் ஆகியவற்றை அமைப்பது தொடர்பான கோரிக்கைகள் அரை நூற்றாண்டாக கிடப்பில் உள்ளதாக குமுறுகிறார்கள் திருச்சி தொகுதி வாக்காளர்கள். திருச்சிக்கும் தஞ்சைக்கும் இடையே உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் சர்வீஸ் சாலைகளை அமைக்காததால் உயிரிழப்புகள் ஏற்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் கிட்டத்தட்ட ஒரு 12 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த நெடுஞ்சாலை என்பது போடப்பட்டு அதற்கான சர்வீஸ் சாலை என்பது அமைக்கப்படாதனால கிட்டத்தட்ட தினமும் மனித உயிரை பழிவாங்கக்கூடிய சாலையாக அந்த சாலை இருக்குது. தொடர்ந்து பல ஆண்டுகளாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நலசங்கங்கள் போராடியும் கூட இன்ன வரைக்கும் அது நிறைவேற்றப்படாத ஒரு பிரச்சனையாக தொடர்ந்து நீண்டு கொண்டே இருக்கிறது.
திருச்சி விமான நிலையத்தில் புதிய முனையம் திறக்கப்பட்டாலும் விமான ஓடுதள பாதை விரிவாக்கம் செய்யப்படாமல் இருப்பதால் கனரக விமானங்கள் இறங்க முடியாத நிலையே நீடிக்கிறது. புதுக்கோட்டை தஞ்சாவூர் இடையே புதிய ரயில் பாதை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நூற்றாண்டு கண்ட கோரிக்கையாகவே உள்ளது. திருச்சியிலிருந்து பெங்களூருவுக்கு ரயில் இயக்கப்பட வேண்டும் என்ற தங்கள் எதிர்பார்ப்பை புதிய எம்பியாவது நிறைவேற்றுவாரா என்பது திருச்சி தொகுதி மக்களின் கேள்வி.
திருச்சியிலேருந்து பெங்களூருக்கு ரயில் விடுறதுக்கு முதல்ல என்ன காரணம் சொன்னாங்கன்னா, ஒரே ஒரு ரயில் பாதை கரூர் ஈரோடு வழியாக சேலம் போய் போகிறனால நிறைய போக்குவரத்து நெரிசல் இருக்கிறனால போக முடியல, வண்டியை விட முடியலன்னு சொன்னாங்க. ஆனால் கரூர்லேருந்து நாமக்கல் வழியாக சேலம் வழியாக புதிய ரயில் பாதை போட்டு பல ஆண்டுகளாக இருக்குது, பல ரயில்கள் போகுது. உதாரணமாக மதுரையிலேருந்து திண்டுக்கல் வழியாக கரூர் வந்து நிறைய ரயில்கள் அந்த பாதையில் போகுது. ஏன் திருச்சியிலேருந்து புதுசாக ஒரு ரயிலை விட முடியாது? திருச்சியிலேருந்து நிறைய பேர் வந்து பெங்களூர் போகிறாங்க. அதே மாதிரி பகல் நேரங்களில் ரயில் கிடையாது, ஒரே ஒரு ரயில் தான் பெங்களூருக்கு இருக்குது, இரவு நேர ரயில். அதுவும் மயிலாடுதுறையிலேருந்து வந்து திருச்சி வழியாக மைசூர் போகக்கூடிய ரயில். மற்ற நேரங்களில் ரயில் கிடையாது.
கந்தர்வக்கோட்டை பகுதியில் முந்திரி விளைச்சல் அதிகமாக உள்ளதால் அங்கு முந்திரி தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் நீண்டகால விருப்பமாக உள்ளது. திருச்சி மக்களவை தொகுதியை பொறுத்தவரை திருச்சி மேற்கு, திருச்சி கிழக்கு, ஸ்ரீரங்கம், திருவெறும்பூர், புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை என 6 சட்டப்பேரவை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. ஆண் வாக்காளர்கள் 7,52,953 பேரும், பெண் வாக்காளர்கள் 7,91,548 பேரும், திருநங்கைகள் 241 பேர் என மொத்தம் 15,44,742 வாக்காளர்கள் உள்ளனர்.
1951ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட திருச்சி மக்களவை தொகுதி இதுவரை 17 மக்களவை தேர்தல்களையும் 2001ஆம் ஆண்டு மத்திய அமைச்சராக இருந்த பாஜக எம்பி ரங்கராஜன் குமாரமங்கலம் மறைவால் ஒருமுறை இடைத்தேர்தலையும் சந்தித்துள்ளது. 1951ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் தேர்தலிலேயே இ. மதுரம் என்ற சுயேட்சை வேட்பாளரின் வெற்றியுடன் அறிமுகமான திருச்சி தொகுதியில் காங்கிரஸ் 4 முறையும், அதிமுக மற்றும் சிபிஐ தலா 3 முறையும், பாஜக 2 முறையும், திமுக, மதிமுக, தமாக ஆகியவை தலா 1 முறையும் வெற்றி பெற்றுள்ளன. கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் திரு திருநாவுக்கரசர் 6,21,285 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். சுமார் 4.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அமோக வெற்றி பெற்ற திரு திருநாவுக்கரசர் அரிஸ்டோ பாலம் பிரச்சினைக்கு தீர்வு கண்டதையும், விமான நிலைய புதிய முனையம், கேந்திரிய வித்யாலயா பள்ளி கொண்டு வந்ததையும் மக்கள் பாராட்டுகிறார்கள். வரும் தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் தங்களின் நீண்டகால பிரச்சனைகளை தீர்க்க அவர்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே திருச்சி வாக்காளர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. சன் செய்திகளுக்காக திருச்சியிலிருந்து இஸ்லாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.